அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அதாவது மும்மலம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்கய்யா.
சரி.
நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம், அப்பா அம்மா வழியே வந்த ஒரு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்காங்க.
சரி
ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐயன், நான் இன்னொருத்தர் ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு. கலியன் பூங்குன்றனார் அப்படின்ற ஒரு கவிஞர் வந்து புறநானூரில் வந்து தீதும் நன்றும் பிறர் தரும் வாரா அப்படின்றாரு.
சரி சரி.
உன்னுடைய ப உன்னுடைய பிரச்சனைக்கு நீ தான் காரணம், இதுக்கு யாருமே காரணம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம் ஆ ஆமாம்.
இதை வந்து எப்படி இங்கே நான் எடுத்துக்கிறது? இதை
என்ன சொல்லியிருக்கிறார் அவர்? என்ன சொல்லிக்கிறார்?
யாது ஆ
சரியாக எதை படித்தாலுமே கொஞ்சம் ஆழமாக படித்தாங்கன்னா அதனுடைய அர்த்தம் புரியும்.
சரிங்க.
யார் தரதும் உனக்கு வராது. இப்போ நான் உனக்கு கொடுக்க முடியாது என் பாவத்தை எடுத்து.
ஆமாங்க.
இங்கே இருக்கிறவங்க யாரும் உன் பாவத்தை எடுத்து கொடுக்க முடியாது. ஆனால் உன் தாய் தகப்பன் விந்திலிருந்து தான் நீ வந்த, அதனுடைய பாவம் இருக்குது.
ம்
மற்றவங்க பாவம் தான் கொடுக்க முடியாது. என்ன பாடலில் அவர் என்ன சொ எந்த பாடல் படித்தாலும் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பாருங்க, அப்போ தான் அதுக்கு விளக்கம் கிடைக்கும். யார் கொடுக்கறதும் உனக்கு வராதுடா, நீ செய்த வினை தாண்டா உனக்குன்றாரு இல்லையா?
ஆ
மற்றவங்க செய்த கொடுக்கறதெல்லாம் உனக்கு வராது, வினையாகாது. ஆனால் உன் தாய் தகப்பனுடைய விந்திலிருந்து தான் நீ உருவான, அந்த பொருள் தான் அதுவாகும். அப்போ அதுவாகவும் இப்போ நீ ஏங்கிறத நீயாவும் சேர்ந்து தான் மும்மலமாக இருக்குது.
ம்
ஆன்ம மலம், மாயமலம், கண்ம மலம், இந்த மாதிரி மூணு மலமாக இருக்குது. ஆன்ம மலம்ன்றது விந்திலிருந்து வந்தது. மாயமலம்ன்றது எப்படி வந்ததுன்னே தெரியாமல் உன் செயலாலேயே வந்தது. கண்ம மலம் நீ முன் செய்த வினையினுடைய பலனாக இப்போ வந்துக்குது. அப்போ இந்த மூணு பாவங்களும் சேர்ந்து தான் மனுஷனை ஆட்டி பட்சின்னு இருக்குது. இந்த மூணு பாவங்களும் அழிக்கணும்னா மும்மூர்த்திகளை நாடணும் இல்லையா? அந்த மும்மூர்த்திகள் தான் அகார உகார மகாரம். அந்த முப்பொருள் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் உனக்கு பாவம் இருக்கும். அந்த முப்பொருள் எப்போ ஒன்றாகுதோ அப்போ உன் பாவம் உன்னை விட்டு போயிடும். அப்போது பாவமும் புண்ணியமும் இங்கே இல்லைன்னா உனக்கு இங்கே வேலையே, இந்த உலகத்தில் வேலையே கிடையாது. அதோட இறைவன் ஆண்ட போகிறது தான். அந்த மும்மலமாக இருக்கப்பட்ட பொருளை ஒரு ஒன்றா சேர்க்கறது தான் இந்த யோக வழிபாடு. அதுதான் சொன்னான் ஏகன். ஏகன்னா ஒருவன், அநேகன் பலவாவா இருக்கிறோம். அப்ப ஏகன் தான் பலவாவும் இருக்கிறது. ஏகன்னா கடவுள் ஒருத்தனா இருக்கிறான். அந்த ஒருத்தனா பலவாவும் பல உடல்லையும் பூந்து இருக்கும் இயக்கத்தை நடத்துறான் அந்த உலகத்துல.
அதனால் மும்மலங்களை அழிக்கணும்னா இதால் தான் அழிக்கணும். மும்மலங்கள் வந்தது அடுத்தவன் உனக்கு கொடுக்க முடியாது. ஆனால் உன் தாய் தந்தையினுடைய சொத்து இருந்ததுன்னா அடுத்தவன் எடுப்பானா?
ம் ம்.
எடுப்பானா? நீ தானே போவ. அப்போ அந்த பாவமும் உனக்கு தானே சொந்தம்.
ஆமாம்.
அதே நேரத்தில் அடுத்தவன் வீட்டு சொத்தை நீ போவியா?
ம்.
என் சொத்துன்னு போக முடியுமா? போக முடியாது. அதை தான் அவர் சொல்கிறார். புரிஞ்சுதா?
சித்திரகுப்தரை பற்றி கேட்கணும்னு நினச்சேன்.
ஆ ஆ கேட்டாங்க.
சித்திரகுப்தரை பற்றி கேட்டாங்க கேட்டாங்க இருந்தாலும் நான் சொல்கிறேன், இப்போ நம்ம பிறந்த ஜாதகத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அந்த கோயிலில் சித்திரகுப்தர் அந்த கோயிலில் பாதத்தில் வச்சு கும்பிட்டு அர்ச்சனை பண்ணால் நம்ம பாவங்களெல்லாம் அவர் பார்ப்பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவாரு அப்படிங்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட்டம் இல்லை கோயிலுக்கு.
ம் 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 அதை தான் ஆரம்பம் சொல்லிட்டேன். சித்திரகுப்தன் வெளியவே கிடையாது, அதான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஒரே விஷயத்த நம்ம மாற்றி கேட்டாலும் நம்ம மாற்றி சொல்லவே முடியாது. அதான் விஷயம். சித்திரகுப்தன் வேற யாரும் இல்லை, இந்த மனசு தான். அது பதிவாகிற இடம் எங்கே இருக்குது வேணா சொல்லலாம். அவன் பதிவு பண்ணுறானே ஒரு நோட்டு எது அப்படின்னா நம்ம புத்தி. அதுதான் நல்லது கெட்டது ரெண்டு விஷயத்தையும் பதிவு பண்ணுற ஒன்று எங்கே இருக்குது? எத்தனை பிறவி எடுத்தாலும் இப்போ ஒரு விஷயம் நல்லது பண்ணுறோம், வீட்டில் அம்மா வந்து குழந்தைக்கு பசிக்குதுன்னு ஆசை ஆசையாக தோசை சுடுவாங்க. ஒரு குழந்தை அம்மா சுட்டாங்க நல்லா இருக்கும் சாப்பிட்டு சாப்பிடுவான். ஒரு குழந்தை எனக்கு சப்பாத்தி தான் வேணும் அடம் பிடிக்கும். ஒரே அம்மா வயிற்றுல பிறந்த குழந்தை தான். ஒன்று எதை போட்டாலும் சாப்பிடுது, ஒன்று எனக்குன்னு இது பிடிச்சது இதை தான் நான் சாப்பிடணும்னு உட்காந்துக்குது. அப்போ இது எங்கேருந்து வந்தது அப்படின்னா இதுதான் அந்த புத்தியில் பதிவாயிருக்கு. எத்தனையோ பிறவிகளை செஞ்ச எல்லா விஷயமும் எங்கே பதிவாயிருக்கு அப்படின்னா நம்ம மனசில் ஒரு புத்தின்னு ஒரு செக்ஷன் இருக்குது, அதில் போய் நம்ம செஞ்சதெல்லாம் பதிவாகுது. அதுதான் எனக்கு எது வேணும், இதை சாப்பிட்டா தான் ருசியாக இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் தான் நமக்கு எனக்கு பிடிச்சது, இப்படி தான் நான் வாழ்வேன், இப்படி தான் முடி வெட்டுவேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாம் எதுனா அவன் அவன் மனசில் இருக்கிற புத்தி.
மனசு
அப்போ ரெக்கார்ட் பண்ணுற புத்தகம் எங்கே இருக்குது?
மனசுல
அவன் அவன் மனசில் இருக்கிற புத்தி தான் அதை பதிவு பண்ணி வச்சதுக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் அவன் செயல்பாடே இருக்கும். புரியுதுங்களா? இனிமேலும் இந்த டவுட்டே வரக்கூடாது.
வரக்கூடாது,
சித்திரகுப்தனும் உள்ளதாங்கிறான், அவன் எழுதின புக்கும் உள்ளதான் இருக்குது.
வந்து உள்ளதா இருக்கிறாங்க,
அப்போ உங்கள் ஜாதகம் எங்கே இருக்குது?
உள்ளதா இருக்கு.
உங்கள் ஜாதகம் ஏற்கனவே அவன்கிட்ட தான் இருக்குது. அதை எப்படியாவது திருத்த வேண்டிய வேலை சித்திரகுப்தன் வேலை இல்லை, உங்கள் வேலை. புரியுதுங்களா? பழசை நம்ம மாற்றியதுல சக்தி நம்ம கிடையாது. ஆனால் இன்னைக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம சிறப்பாக செய்ய முடியும். எது சரி எது தப்புன்னு செஞ்சு சிந்திச்சு செயல்பட்டோம்னா, ஏன்னா கர்மான்றது மூணு விதமான கர்மா இருக்குது. ஆகாமியம், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா. மூணு விதமான கர்மாக்கள் இருக்கு. இப்போ நாம் செய்கிறோம், இந்த செயல் செயல் மூலியமா சில விஷயங்கள் நமக்கு வருது இல்லையா, அதுக்கு பேர் ஆகாமிய கர்மா. ஏற்கனவே நிறைய செஞ்சு வச்சுட்டோம், ஒரு பீரோவில் பேங்க்ல டெபாசிட் பண்ண மாதிரி நிறைய டெபாசிட் பண்ணி வச்சிட்டோம், முழுசாக நம்ம அனுபவிக்கல, அதுக்கு பேரே சஞ்சித கர்மா. இறைவன் பார்க்குறான், டேய் மூட்டை பெரிய மூட்டையாகுது, உன்னால் தூக்க முடியாது, அதுதான் ஒரு கதை ஒன்று சொல்லுவான் அப்பப்போ. ஒருத்தன் ட்ரெயினில் என்ன பண்ணிட்டான்னா, நிறைய லக்கேஜ், சொந்தக்காரெலாம் என்ன பண்ண, நீ வீட்டில் இருக்கிற இவ்வளோ பேர் இருக்கிற, உனக்கு இந்த இந்த இடத்துல இதெல்லாம் விஷயம்லாம் நல்ல விஷயம், அதெல்லாம் என்ன பண்ண எல்லாத்தையும் வாங்கி மூட்டை மூட்டையாக கட்டி ஒரு நாலு சூட்கேஸ் ஏற்றி அவனை வண்டியில் ஏற்றி அமுச்சிட்டாங்க. ஏற்றும் போது நாலு பேர் சேர்த்து அமுச்சிட்டாங்க. அவன் ஊர் வந்துடுச்சு. வந்த ஒரு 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 ஆள் தான், ஆனால் பொட்டி படுக்கணும் நாலு இது இருக்குது. அப்போ இவன் வந்து இறங்கின உடனே பார்க்குறான். பார்த்தா ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் சின்ன வயசு, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு நோஞ்சா மாதிரி இருக்கிறான். ஒருத்தர் ரொம்ப வயசானவர், ஒருத்தர் நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கிறான். இப்போ லக்கேஜ் நாலு லக்கேஜ் இருக்குது. இப்போ லக்கேஜ் சுமக்கிறவன் என்ன பண்ணுவான்? யாரை கூப்பிடுவார்? சின்ன பையனும் கூட மாட்டான், வயசானவரும் கூட மாட்டான். யாரை கூடுவார்? யார் வாட்ட சாட்டமா?
நல்லா வாட்ட சாட்டம். ஆ.
ஏன்னா லக்கேஜ் நிறைய இருக்குது. யார் தலை மேலே தூக்கி வச்சா சுமந்து போவானோ அவனை சுமந்து போவார். நமக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, இறைவன் என்ன பண்ணுவான்? நமக்கே யாரால எவ்வளோ சுமக்க முடியுமோ அதை பார்த்து அவன் தலைமையில இவ்வளோ தான் தூக்க முடியும் அப்படின்னு சுமக்குது. நமக்கே இவ்வளோ அறிவு இருக்குது, இறைவன் எவ்வளோ கருணை வடிவானவன், அவன் என்ன பண்ணுவான்? நாம் இவ்வளோ அண்டா அண்டாவாக சேர்த்து வச்சிட்டோம், பீரோ பீரோவாக சேர்த்து வச்சிட்டோம், இவ்வளோத்தையும் நம்ம ஒரு பிறவியை தீர்க்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணுறான்? டேய் கொஞ்சமாக கொடுக்குறேன், இதையாவது நீ அனுபவித்து அழிச்சிட்டு வந்துடு அப்படின்னு கொடுத்தது தான் பிராராப்த கர்மம். அப்போது நாம் செஞ்சது நிறைய இருக்குது, அனுபவிக்க வந்தது கொஞ்சம்தான். ஆனால் கடைசி வரைக்கும் அதையாச்சும் காலி பண்ணுறோம்னா காலி பண்ணல. வாங்கின பொட்டியை இன்னும் திறக்கவே இல்லை, அதுக்குள்ளே நிறைய செஞ்ச ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பேர் ஆகாமிய கர்மா. அப்போது மகான்களும் இந்த உலகத்தில் வாழறாங்க, அவங்களும் எல்லாத்தையும் செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் பாவ புண்ணியம் இல்லையே. ஏன்? நாம் எதை செஞ்சாலும் பாவ புண்ணியம் வருது, அவங்க எதை செஞ்சாலும் பாவ புண்ணியமே இல்லை. ஏன்? காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே நடக்கக்கூடிய எதுக்கும் நான் பொறுப்பு இல்லை, ஏன்னா இது நான் படைத்த உலகம் இல்லை. இதை எவன் படைச்சானோ இங்கே நடக்கிறதுக்கான எல்லா பொறுப்பும் அவனை சேரும். அப்போ இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்தையும் திருத்த வேண்டிய பொறுப்பும் அவன்து. ஆனால் என் கவலை என்ன தெரியுமா? ஐயோ ஊர் இப்படி இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கிறானே, ராத்திரி பாடின சாமி கழனியில் அணை கட்டி வச்சிருந்தேன், அவன் பார்த்தா உடச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு நமக்கு கவலை. ஏன்னா நம்ம மனசு இந்த உலகத்தோடு ஒட்டி இருக்குது. மகான்கள் அப்படி இல்லை, இந்த உலகத்தை விட்டு பிரிச்சுட்டு இறைவனோட ஒட்டி இருக்கிறாங்க. அதெல்லாம் தான் சொல்லுவாங்க, யோகத்தில் ஒரு நிலை வரும்பா, அந்த நிலைக்கு பேர் என்னன்னா அத்துவிதம். ரெண்டு பொருளாக இருந்தது, ரெண்டு பொருளை மறந்து நான் ஒரு பொருளை ஆயிட்டேன் அப்படின்றதுக்கு பேரு அத்துவிதம்.
என்ன விதம்? அத்வைதம் இல்லை. அத்வைதம்ன்றது அது ஒரு மார்க்கம். நீ எதை கும்பிட்டாலும் இதை தான் கும்பிட போற. யாரை கும்பிட போற? சிவனை தான் கும்பிட போற. நீ கல்லை கும்பிடு, மண்ணை கும்பிடு, குல தெய்வத்தை கும்பிடு, எதை வேணா கும்பிடுப்பா. எதை கும்பிட்டாலும் உள்ள இருக்கிற ஆணி வேர் எதுனா அந்த சிவம். நீ கும்பிட்றதெல்லாம் எங்கே போவான்? குல தெய்வத்துக்கிட்ட போவாது, எந்த தெய்வத்துக்கிட்டையும் போவாது. எங்கே போவோம்னா சிவத்துக்கிட்ட தான் போவோம். அதனால நீ யாரை வேணா கும்பிட்டுக்கோ அப்படின்னு அவன்கிட்ட போகிறது தான் அத்வைதம். அது ஒரு மார்க்கம். ஆறு மார்க்கத்தில் ஒரு மார்க்கம் அத்வைதம். சரிங்களா? நான் சொல்றது அத்துவிதம். பாடம் பண்ண உக்காடுறேன், சிறப்பாக பாடம் பண்ணுறேன், எல்லா அனுபவங்களும் வாங்கினே இருக்கிறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் எங்கே இருந்தேன்னு தெரியல, என்ன பண்ணேன்னு தெரியல, எங்கே போகணும்னு தெரியல. காட்சிகள் பிரமாதம், அனுபவங்கள் பிரமாதம். அப்போ அந்த நிலையை எங்கேருந்து வரும் அப்படின்னா இந்த இரண்டுன்ற நிலை போயிடுச்சு. ஏன்னா உட்காரும் போது நானும் இருந்தேன், அவனும் இருந்தான். நான் இருந்தேன், எனக்கு முன்னாடி இறைவன் இருந்தான். அங்கே செயல் ஒன்று நடந்து இருந்தது. அப்போ மூணு விதமான செயல் நடந்துக்குதாங்க. நான் இருக்கிறேன், நான் ஒரு வேலையும் பண்ணுறேன், எனக்கு எதிரில் ஒருத்தன் பார்த்துன்னுக்குறான், அவன் கரெக்டாக பண்ணுறானா இல்லையா, ஆனால் கண்ணுக்கு தெரியல. அவன் உட்கா நமக்கு முன்னாடி டெய்லி அப்படி தான் நடக்குது, ஆனால் நமக்கு அந்த அறிவு இல்லை. புரியுதுங்களா? அப்போ பாடம் பண்ண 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 என்ன ஆகும்? என்ன செய்யறன்றது போயிடுச்சு. நான் ஏ நான் இருக்கிறேனா இல்லைன்னு மறந்துட்டேன். அப்போ அந்த நிலை எதுனா, அது வரைக்கும் எதிரில் இருந்தவன் இல்லை, நானும் இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டோம். அந்த நிலை தான் அத்துவிதம். இறைவனும் நானும் தனித்தனியாக இருந்தது போய் இப்போ ஒன்றாயிட்டேன். புரியுதுங்களா? அந்த ஒரு நிலை வந்தால் இந்த பிரித்து பார்க்குறேன்ற. அப்போது மக நாம் எப்படி இருக்கிறோன்னா இந்த உலகத்தோட ஒன்றாயிட்டோம். உலகம் வேற, நாம வேற இல்லை பாப்பா. இந்த உலகம் தான் நானும், இந்த நான் தான் உலகம் அப்படின்னு உலகத்தோட அத்துவிதம் ஆயிட்டோம். மகான்கள் இந்த உலகத்தை பிரிஞ்சு இறைவனும் நானும் வேற இல்லை. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த செயல் செஞ்சாலும் அவங்களுக்கு பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை. ஏன்னா அவங்க சிவார்ப்பணம் பண்ணுறாங்க. நாம் அப்படி பண்ணுறதில்லை. பொண்டாட்டி பேரில் பல விஷயம் பண்ணுறோம், பிள்ளைங்க பேரில் பண விஷயம் பண்ணுறோம். அப்போ அதெல்லாம் எங்கே போய் நிற்கும்? பாவ புண்ணியமாக வரும். என்றைக்குமே நாம் சிவார்ப்பணம்னு எந்த செயலையும் பண்ணுறோமா? மாதம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறோம், சம்பளம் வருது. இப்போ இது இறைவன் கொடுத்து நான் சொல்கிறேன், முதலாளி கொடுத்தா நல்ல முதலாளி, ஆனால் பாடா போனால் இன்னும் ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். மாடு மாதிரி வேலை செஞ்சேன், இன்சென்டிவ் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு குறை வரும். ஏன்னா அங்கே நான் செஞ்சேன். ஆனால் மகான்கள் செய்யக்கூடிய எந்த செயலும் நான் செய்யலப்பா, இது அவன் சொன்னால் நான் செஞ்சேன், நான் ஒரு கருவி. அப்போ இந்த மனநிலை எனக்கு வந்ததுன்னா பாவ புண்ணியம் வராது. எதை ஒன்றா செய்யலாம். புரியுதுங்களா? ஒருத்தர் வந்தார், நாயனார் அவர் பேர். அவர் பூஜைக்கு யார் தடையாக வந்தாலும் வெட்டிடுவார்.
சிவபெருமான் வராரு. சாமி உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு ரொம்ப நாள் ஆசை. சாப்பாடெலாம் போட்டதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, உன் மனைவி என் கூட அனுப்பிச்சிரு. அவர் பார்க்குறாரு. மனைவி, சரி சாமி மனைவி அனுப்பிச்சிடுறேன். மனைவி என்ன பண்ணாங்க, உடனே அங்கே போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப உஷாரான ஆள். யார் இவரை விட அவரும் ரொம்ப உஷாரான ஆள். யார் ஒரு சிவனடியார் கேட்கக்கூடாத ஒரு விஷயத்தை கேட்குறானாவே அவன் ஏதோ விலங்கு பூச்சி ஆளாக தான் இருக்கணும். வழக்கமாக வர சிவனடியாராக இருக்க மாட்டாங்க. அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இவர் சொன்ன உடனே அந்த மாதிரி சிவனடியார் பக்கத்தில் போய் நின்ட்டாங்க. ஆ சரி ஓகே, சரிடாப்பா நீ அனுப்பிச்சிட்ட, இந்த அக்கம் பக்கம் வரவங்களாம் என்ன பண்ணுவ? அதெல்லாம் விட சாமி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணுறேன், மனைவியை கூட அனுப்பிச்சிட்டு இவர் பின்னாடியே போகிறாரு. எப்படி போகிறாருன்னா கத்தி எடுத்துன்னு போகிறாரு. அப்போது அக்கம் பக்கத்தவங்களாம் வராங்க, டேய் என்னடா பண்ணின்னு இருக்கிற, இது வரைக்கும் தான தர்மம் கொடுத்த அதெல்லாம் ஓகே, இப்போ என்னடா அவன் அந்த ஆள் பொண்டாட்டி கேட்கறன்னு கொடுக்குறேன், அவன் யோகியமான ஆளானான்னு தெரியல, பொண்டாட்டி கேட்குறான் சிவபெருமானா இருப்பான் சிவனடியாரா பண்ணடா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்க வரும்போது என்ன பண்ணுற, எல்லாம் போடுறாரு. கத்தி ஏற்றி எல்லாரையும் வெட்டுறாரு. சொந்தக்காரன் வர்றான் எல்லாரையும் வெட்டுறாரு. எது வரைக்கும் வர்றாருன்னா ஊர் எல்லை வரைக்கும் வர்றாரு. ஊர் எல்லை வரைக்கும் வந்துட்டு, சாமி இப்போ இனிமேல் தொந்தரவு கிடையாது, ஊர் எல்லை இனிமேல் சந்தோஷமாக போங்க அப்படின்னு போய் இவர் திரும்பி பார்க்காம வரும்போது அவர் குரல் கொடுக்குறாரு, டேய் நில்றா, உங்ககிட்ட ஒரே போராட்டமாக போச்சு அப்படின்னு யாரெல்லாம் செத்தாங்களோ அவங்களெல்லாம் உயிர் பிச்சை கொடுக்குறாரு. யாருக்காக? தான் சுயநலத்துக்காக யாரையும் வெட்டல. சிவன் அவனுக்குன்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன், என் வாழ்க்கை பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் இப்படி தான் முடிவு பண்ணிட்டு ஒரே செயல் அப்படின்னு முடிவு பண்ணி போனவங்க எதை செஞ்சாலும் தப்பே கிடையாது. புரியுதுங்களா? நான் செய்யலைன்னு ஒரு நோக்கத்தோடு பண்ணான்னா தப்பே கிடையாது. இப்போ இராணுவத்தெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களும் கொலை தானே பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு பேர் கொலையானா கொலை கிடையாது, ஊருக்குள்ளே பண்ணால் கொலை. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வருது, உடனே மனசு என்ன ஆகுது, பலவீனமாகி போகுது. ஆனால் கார்கில்ல ஒரு போர் வந்தது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு சண்டை. அந்த பாகிஸ்தான்காரன் என்ன பண்ணிட்டான், தீவிரவாதிகள்லாம் அனுப்பிச்சு நல்லா உயரமான மலைங்களை போய் உக்காந்துட்டான். எப்பவுமே மேலே இருந்து ஈஸியாக அடிச்சிடலாம், கீழே வந்து மேலே இருக்கிறவனை அடிக்கவே முடியாது. அப்போ அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை நமக்கு. ஏன்னா அவன் வசதியாக போய் உக்காந்துட்டான், மேலேருந்து அடிக்க போகிறான். அப்போது அவனுக்கு தெரியாமல் போகணும். அப்போ ஒரு பத்து பேரை ரெடி பண்ணுறாங்க, நீங்கள் எப்படியாவது இன்றைக்கி நைட்டுக்குள்ளே மேலே போயிடணும், மேலே போயிட்டு நீங்கள் அதை அடிச்சிங்கன்னா தான் அந்த இடம் பிடிச்சாதான் நாம் மேற்கொண்டே முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு பத்து பேரை ரெடி பண்ணி, யார், இந்திய இராணுவம் ரெடி பண்ணி மேலே அனுப்புது. அனுப்புனா போ, அவன் மேலே இருந்து ஈஸியாக அடிக்கிறான். அடித்த உடனே பத்து பேரில் எட்டு பேர் காலி, ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேர்லேயும் அவன் எதிரி சுடும்போது இந்த மூணு விரல் போயிடுச்சு.
ஆனால் இவங்க எப்படி போகணும்னா ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு ரோப்பில் தான் போகணும். அவருக்கு மூணு விரலும் போயிடுச்சு ஆல்ரெடி. அவன் சுடும்போதே இந்த மூணு விரலும் போயிடுச்சு. ஆனாலும் என் நாட்டுக்காக நான் போராடியே ஆகணும் அப்படின்னு அவர் தோள்பட்டையில் நாலு குண்டு இறங்கிறது. உடம்பெல்லாம் ஒரு மொத்தம் பதினாறு குண்டு இன்னும் உடம்புல பாஞ்சிச்சு. ஆனாலும் இவ்வளோ விஷயங்களை தாங்கிக்கின்னு என் நாட்டை நான் எப்படியாவது காப்பாற்றிக்கின்னு இங்கேருந்து ரோப்புலேருந்து மேலே போய் அங்கே எல்லாரையும் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்திய கொடியை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் செத்தார். இந்த பலம் ஒரு மனுஷனுக்கு எப்படி வந்தது? அப்போ அவர் அங்கே சுயநலமாக பண்ணியிருந்தா அவருக்கு பலமே வந்திருக்காது. நான் செத்தாலும் பரவாயில்ல, என் நாட்டை நான் காப்பாற்றணும்னு அந்த மனசுக்கு ஒரு தைரியம் வந்து தெரியுங்களா? அந்த மாதிரி தான். அது வேற இது வேற இல்லை. சிவபக்தியும் தேசபக்தியும் வேற வேற இல்லை, ஒன்று தான். ரெண்டு இடத்துலையும் சுயநலம் கிடையாது. அப்போ சுயநலம் இல்லாமல் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் சிவனுக்கான சொத்து. அவங்க செய்யக்கூடிய எந்த செயலையும் பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. இதுதான் அதுக்கான பரிபூர்ண விஷயம்.
சரி, நம்ம இப்-